நீங்க வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பொதுச் செயலாளர் சொல்லணுன்றதோ இல்லை aadhav arjuna சொல்றதை எதிர்பார்க்கல. எங்க தலைவரே சொல்லியிருக்கிறாரு, நம்ம வந்து ஒரு டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ண வந்திருக்கோம், நம்ம டீசென்ட் அப்ரோச் பண்ணணும்.
தலைவர் என்ன சொன்னாரு? டீசன்ட் பாலிடிக்ஸ், டீசன்ட் அப்ரோச்னாரு.
நீங்க சொல்றது ஃபுல்லாவே ஒரு வந்து ஃபேக் ஐடியா கூட இருக்கலாம், ஏதோ ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு முகம் தெரியாத ஐடிக்கள், பேர் தெரியாத நீங்க ஏங்க இப்ப சங்கர் சர்மா அவர்களுடைய போட்டோ வச்சுக்கிட்டு பத்து ஐடி கிரியேட் பண்ணி யாரை வேணா திட்ட முடியும்.
இல்ல, ஆக மொத்தத்துல அவங்க விஜய் ரசிகர்கள் tamilaga vetri kalagathukku ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
அதற்கு வந்து நான் சங்கர் சர்மாவை ப்ளேம் பண்ண முடியாது, புரியுதுங்களா? நீங்க வந்து நோட்டபிளா நிர்வாகிகள் யார் இருக்கிறாங்க, பொறுப்பாளர்களா இருக்கிறாங்களா, கட்சியில இருக்க பொறுப்புல இருக்கவங்களா இருக்காங்களா?
ஒரு கட்சியாக tamilaga vetri kalagam சார்பாக சில பேர் வந்து கமெண்ட் பண்றாங்க.
அதுதான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேங்க. இல்ல இல்ல ஒரு எக்ஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ உங்க போட்டோ வச்சு ஒரு பத்து பேர் வந்து ஐடியா கிரியேட் பண்ணி யாரை வேணாலும் எப்படி வேணா திட்டுறான் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் நீங்க பொறுப்பேற்றுட்டு இருக்க முடியாது. இதுவே ஒரு நோட்டபிள் பர்சன், இப்போ உங்களுடைய தோழரா இருக்கலாம், உங்களுடைய நண்பரா இருக்கலாம், முகம் தெரிந்த நபர், அவருடைய ப்ரொஃபைல் இருக்கு, போட்டோ இருக்கு, அவர் ஊர் பேர் இருக்கு, அவர் யாருன்ற ஐடென்டிட்டி இருக்கு அப்படின்னு இருக்கும்போது எங்க நீங்க சங்கர் சர்மாவோட நண்பரா இருக்கிறாரு, உங்க நண்பர் இந்த மாதிரி பேசுறாரு, நீங்க கண்டிக்கலையேன்னு கேள்வி கேட்டா அர்த்தம் இருக்கு. முகம் தெரியாத ஐடி, யாரு என்ன ஊரு பேரு அட்ரஸ் தெரியாத ஒரு ஐடி, ஒரு ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு இவங்க போடுற அபியூசிவ் கமெண்ட்ஸுக்கும் அவங்க போடுற வந்து மார்பிங் போட்டோஸ்க்கும் எல்லாத்துக்குமே நீங்க வந்து பொறுப்பு.